சுற்றுலா சென்ற நபர் நீச்சல் குளத்தில் மூழ்கி உயிரிழப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகர் பகுதியில் உள்ளது கொடைக்கானல் இன்டர்நேஷனல் பள்ளி. இப்பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணி செய்து வருகின்றனர். இந்நிலையில் கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐசக் அருண் எலக்ட்ரீஷியனாக பல வருடமாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கொடைக்கானல் இன்டர்நேஷனல் பள்ளியில் பணி செய்யும் பணியாளர்கள் அனைவரும் ஒரு நாள் சுற்றுலாவாக கொடைக்கானல் இன்டர்நேஷனல் பள்ளிக்கு கட்டுப்பட்ட மேல்மலை பகுதியான பூண்டி பகுதியில் உள்ள எஸ்டேட்டுக்கு சென்றுள்ளனர். அங்குள்ள ஏரியில் அனைவரும் குளித்ததாக கூறப்படுகிறது. இதில் ஐசக் அருண் நீரில் மூழ்கியதாகவும் அங்கிருந்தவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்தவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் மருத்துவமனையில் ஆய்வு செய்த மருத்துவர்கள் ஐசக் அருண் உயிரிழந்ததாகவும் கூறி கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு ஐசக் அருணின் உடலை கொண்டு வந்தனர். மேலும் சம்பவம் குறித்து கொடைக்கானல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது ஐசக் அருணுடன் சென்ற கொடைக்கானல் இன்டர்நேஷனல் பள்ளி பணியாளர்கள் அனைவரிடமும் விசாரணை செய்து வருகின்றனர். விசாரணை முடிவில் ஐசக் அருண் எவ்வாறு உயிரிழந்தார் என்பது குறித்து தெரியும்.